வணக்கம். இந்த பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நகைச்சுவை. நேற்று உங்கள் காருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, எப்படி? அதோ அங்கே ஒரு மரம் தெரிகிறதல்லவா? ஆமா தெரிகிறது. அது நேற்று எனக்கு தெரியவில்லை. கல்யாண மண்டபத்திலிருந்து வாங்க வாங்க, நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரரா பொண்ணு வீட்டுக்காரரா? நான் பொண்ணோட பழைய வீட்டுக்காரர். டாக்டர் சொல்லுகிறார், உங்கள் கணவருக்கு இப்போ ஓய்வு ரொம்ப முக்கியம், இந்தாங்க தூக்க மாத்திரை. மனைவி கேட்கிறா, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கொடுக்கணும் சார்? டாக்டர் சொல்கிறார், இது அவருக்கு இல்லை உங்களுக்கு. நடிகர் சிம்பு கூறுகிறார், இனிமேல் நடிப்பதை நிறுத்திவிட்டு மக்களுக்கு பொது சேவை பண்ணலாம் என்று இருக்கிறேன். நிருபர் சொன்னார், நீங்கள் நடிக்கிறதை நிறுத்தினாலே அது மக்களுக்கு பண்ணுகின்ற பொது சேவைதானே. புயல் மழையில் ஒருத்தன் பீட்சா வாங்க கடைக்கு போகிறான். கடைக்காரன் கேட்கிறான், சார் உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டுதா என்று கேட்டான். அதற்கு வந்தவன், பின்ன இந்த புயல் மழையால் எங்கள் அம்மா என்னை பீட்சா வாங்க அனுப்புவாவா? இல்லை, அனுப்பவே மாட்டா. அந்த லூசு பெண்டாட்டி தான் அனுப்பினாள். இன்டர்வியூவின் போது உங்களுக்கு பிடிச்ச ஊர் எது? சுவிட்சர்லாந்து. எங்கே ஸ்பெல்லிங் சொல்லுங்கோ பாப்பம். ஐயையோ, அப்படியானால் கோவா. உன் பேர் என்ன? சௌமியா. உங்கள் வீட்டில் உன்னை எப்படி கூப்பிடுவாங்க? தூரமாக இருந்தால் சத்தமாய் கூப்பிடுவாங்க, பக்கத்தில் இருந்தால் மெதுவாக கூப்பிடுவாங்க. ஏன் படிச்சுட்டு இருக்கிற பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்கள்? சும்மா இருங்க சார், எக்ஸாமுக்கு கூட போகாமல் உட்கார்ந்து படித்து கொண்டே இருக்கிறான். நாய்க்கு கோபம் வந்தால் என்ன செய்யும்? நாய்கிட்ட தான் கேட்கணும். அதுதான்டா உன்னிடம் கேட்கிறேன், பதில் சொல்லு. நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். ஜோடி என்றால் அப்படி ஒரு ஜோடி என் லைஃபிலே பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு அழகு. அப்புறம் என்ன, காலிலே மாட்டிக்கிட்டு அப்படியே வந்துட்டேன்.
சார், என்ன இது கொஸ்டின் பேப்பர்? சார், இது என்ன ஆன்சர் பேப்பர்? என்ன ஒரு அக்கிரமம் சார்! கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின் இருக்கு, ஆன்சர் பேப்பரில் ஒன்றும் இல்லையே. ஏண்டா உன் மனைவி கரண்டி தட்டு எல்லாம் எடுத்து வீசுகிறா? நான் தான் சொன்னனே அவவுக்கு வீசிங் ப்ராப்ளம் என்று. என்னப்பா எக்ஸாமுக்கு பிளம்பரை கூட்டி கொண்டு வந்திருக்கிறாய்? கொஸ்டின் பேப்பரில் லீக் ஆகுதா என்று சொன்னாங்கள், அதுதான். வாங்க வாங்க, இந்த துணி கிளியவே கிளியாது, வாங்கி பாருங்க. அப்போ எனக்கு 2 மீட்டர் துணி வேண்டுமே, எப்படி கிழிப்பே? நம்ம டீச்சருக்கு என்ன ஆச்சு? ஏன் கேட்கிறாய்? திருக்குறளை போர்டிலே எழுதிவிட்டு அவர்களே இதை எழுதினது யார் என்று கேட்கிறாங்கள். நன்றி, வணக்கம்.